திராவிடத்துக்கு பிறந்தவன்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காமத்துக்கு பிறப்பாங்கல்ல, அவசர தேவைக்காக பிறப்பாங்கல்ல, விபச்சாரிகள்கிட்ட போயிட்டு, அவன் தான் காமத்துக்கு பிறந்தவன் தான் வந்து திமுகவை சேர்ந்தவன். இதை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். காமத்துக்கு பிறந்தவன் தான் திமுகவுக்கு பிறந்தவன். நல்ல காதலுக்கு பிறக்கிறான் பாருங்க, கணவன் மனைவி காதலிச்சு கல்யாணம் பண்ணி நல்ல கணவன் மனைவிக்கு அன்பால உடலுறவு கொண்டு பிறக்கிறான் பாருங்க, அவன் தான் தமிழ் தேசியவாதி. அவன் தான் இன்னைக்கு களத்தில் 15 ஆண்டு காலம் தனிச்சு சமரசமாக ஆட்சி ஆள்றான். புரிஞ்சு போச்சா? காமம் உடல் தேவைக்காக வர்றது, தீர்ந்து போனால் போயிடுவாங்க. ஆனால் காதல்ன்றது நீ உயிர் உள்ள உயிர் இறந்த பிறகு கூட சரித்திரமாக இங்கே பதிக்கப்படும். அந்த சரித்திரத்தை விதைக்க தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்திருக்காரு.
வணக்கம்.
வணக்கம்.
சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னு சொன்னால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி இந்த ஆட்சியே முடிய போகுது. இப்போ தான் முதல்வர் வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு அவங்களுடைய உறுப்பினர்களுக்கெல்லாம் உத்தரவு ஒன்று போடுறாரு. எல்லாரும் உங்கள் தொகுதியில் போய் முகாமிட்டு மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும். இந்த மாதிரி ஒரு நடிக்கிற திருட்டு திராவிடத்தை மக்கள் எப்போ தான் தோல் உரிப்பாங்க?
இல்லை, மக்கள் வந்து தோல் உரிக்கிற காலம் இப்போ திரும்பியும் மக்களுக்கு வந்து ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த வாய்ப்பு வருது. ஆனால் மக்கள் இது மாதிரி கடைசி நேரங்களில் இந்த திராவிட கூட்டம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்குலைய வைக்கிற ஒரு சில விஷயங்களால் வந்து மக்கள் தடம் மாறிடுறாங்க. அது மக்கள் மேலே தவறு இல்லை, அவர்களை அந்த நிலைமைக்கு தள்ள வச்சது திராவிடத்தின் செயல். செயல்னா அவங்களோட திருட்டுத்தனம் தான் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு வந்து முதல்வர் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னாக்க, அனைத்து எம்எல்ஏ எம்பி மினிஸ்டருங்கெல்லாம் என்ன பண்ணால் அவங்கவுங்க தொகுதிகளில் வந்து வாரத்திற்கு 2 முறை 4 முறை நீங்கள் முகாமிட்டு அங்கேயே தங்கி வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், நம்ம வந்து 2026க்கு அப்புறம் ஆட்சிக்கு வர போகிறது இல்லை, அது முடிவாகி போச்சு. புரியுதுங்களா? ஏன்னா இந்த திராவிடத்தை அழிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சீமான்னு ஒருத்தன் வந்துக்கிட்டு இருந்தான். என்ன சொல்கிறது, இப்போ வந்திருக்காப்புல அவர் 8% ஓட்டும் வாங்கிட்டு 15 வருஷமாக தனிச்சு நிற்கிறாப்புல. அவனை நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல. சரி, இந்த திராவிடத்தை இனிமேட்டு கட்டி காப்பாற்றுறதுக்கு கூட்டணியை வச்சும் நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவன் அவன் எவங்கிட்ட பொட்டி வாங்கிட்டு போகலான்ட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து விஜயை வந்து இறக்கி விட்டுருக்குறோம் திராவிடத்தில். அந்த தம்பி சிறப்பாக செய்வார்னு பார்த்தா அவருக்கு தக்க பதில் கொடுக்குறது அவர் ரைட்டிங்கில் இருக்கிறதும் பேச மாட்டுறாரு. அதனால் வந்து தடுமாற்றமாக இருக்கலாம். என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், உடனடியாக அந்தந்த தொகுதிகளில் எந்தெந்த வேலைகள்லாம் நிற்குதோ, பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு முதலமைச்சர் வந்து உத்தரவிட்டிருக்காரு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த திராவிடம் வந்து என்ன செய்யும், தமிழ் தேசியம்னா அது முதல்ல அது வந்து ஒரு நிறைய பேருக்கு அன்றைக்கு வந்து விசிகாவை சேர்ந்த அண்ணன் பாவல் வந்து கேட்குறாரு, தமிழ் தேசியம் என்ன புடுங்குச்சின்னு கேட்குறாரு. வேங்கை வயலில் நீங்கள் என்ன புடுங்கிட்டீங்கன்னு வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியை பற்றி டிபேட்டில் கேட்குறாரு. அந்த அந்த விசிகாவுக்கு சேர்ந்த அந்த நாய்க்கு நான் சொல்கிறேன், அதிகாரத்தில் எம்பியை வச்சுக்கிட்டு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இருக்கிற நீ என்னடா அங்கே புடுங்குனீங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம் கேள்வி. என்ன சொல்கிறது, இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரத்துலையும் இல்லாமல் எங்களுடைய உண்மைத்தன்மையை மட்டுமே வச்சு பரந்தூர் விமான நிலையம் தடுக்கப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? இன்னைக்கு இந்த திராவிடம் தான் பெருசுன்னு தூக்கிக்கிட்டு வந்த திருட்டு ரயிலில் வந்த மூதேவி முண்டம் கலைஞருக்கு வைக்கக்கூடிய சிலையை இன்னைக்கு வைக்க முடியாமல் தடுத்திருக்கு. பேனா சிலையை தடுக்கும்போது யார் தடுத்தது? இதெல்லாம் வந்து 8 வழி சாலையை தடுத்தது யார்? எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். எதற்காக? தமிழ் தேசியன்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்ததுனால. திராவிடம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரையாச்சும் ஒருத்தரை நம்பி நீங்கள் வீட்டில் விடுங்களேன். அதாவது திராவிடத்துக்கு பிறந்தவன்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, காமத்துக்கு பிறப்பாங்கல்ல, அவசர தேவைக்காக பிறப்பாங்கல்ல விபச்சாரிகள்கிட்ட போயிட்டு, அவன் தான் காமத்துக்கு பிறந்தவன் தான் வந்து திமுகவை சேர்ந்தவன். இதை வந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கணும். காமத்துக்கு பிறந்தவன் தான் திமுகவுக்கு பிறந்தவன். நல்ல காதலுக்கு பிறக்கிறான் பாருங்க, கணவன் மனைவி காதலிச்சு கல்யாணம் பண்ணி நல்ல கணவன் மனைவிக்கு அன்பால உடலுறவு கொண்டு பிறக்கிறான் பாருங்க, அவன் தான் தமிழ் தேசியவாதி. அவன் தான் இன்னைக்கு களத்தில் 15 ஆண்டு காலம் தனிச்சு சமரசமாக ஆட்சி ஆள்றான். புரிஞ்சு போச்சா? காமம் உடல் தேவைக்காக வர்றது, தீர்ந்து போனால் போயிடுவாங்க. ஆனால் காதல்ன்றது நீ உயிர் உள்ள உயிர் இறந்த பிறகு கூட சரித்திரமாக இங்கே பதிக்கப்படும். அந்த சரித்திரத்தை விதைக்க தான் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்திருக்காரு. இன்றைக்கி எல்லா அரசியல்வாதியும் தலைவனை தேடுறான். இன்றைக்கி தற்கூரி கூட்டம்னு ஒன்று வந்திருக்கு விஜய் கிட்ட. அந்த மூதேவி முண்டங்கள்லாம் வந்து அந்த ஒரு பொம்பளை வந்து அவ்வளோ வல்கராக பேசுகிறான். நேற்று கூட ஒரு காணொலி பார்க்குறேன், அந்த பொம்பளை, அந்த தவெக பொம்பளை, அந்த பொம்பளையே பேசுது, உங்களை நம்பி தானே நாங்கள் வந்தோம் கூட்டத்துக்கு, என் கையை இங்கே வைக்கிறாங்க அங்கே, அந்த தாவேக்காவில் இருக்கிற ஒரு பொம்பளை பேசுது. அதே தமிழ் தேசிய பாதையில் இருக்கிற அண்ணன் சீமானுடைய இதுக்கு வந்து பாருங்கள், அண்ணன் தம்பிகளாக தங்கை அக்காக்களாக பழகுறோம். இரவு நேரங்களில் லேட்டானால் கூட சரி கொண்டு போய் அவங்க வீடு வரைக்கும் நாங்கள் ட்ராப் பண்ணிட்டு பாதுகாப்போடு போயிட்டு வரோம். இதுதான் தமிழ் தேசியம். இந்த மக்கள் வந்து இதை புரிஞ்சிக்காம மீண்டும் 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 இந்த களத்தில் வந்து இந்த திராவிட முட்டாள்களை திருட்டு கூட்டத்தை உள்ளே வச்சிங்கன்னு சொன்னால் இந்த நாடு சுடுகாடாக போயிடுமே தவிர வேறு வழி கிடையாது. இன்றைக்கி 7 லட்சம் பேருக்கு வந்து ஓட்டுரிமை இந்திக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நாட்டில் 1008 பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி போக்குவரத்து துறையில் இருக்கிற ஒரு டிரைவர் கண்டக்டரை வடக்கனுங்க போட்டு அடிச்சிருக்கிறானுங்க. திருப்பூரில் காவல்துறையை போட்டு அடித்தாங்க. எந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்தது சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கி கூட்டணி கட்சியில் இருக்கிற எந்த மூதேவி முண்டமும் இல்லையே, எந்த நாயும் வந்து பேசலையே. தமிழர்கள் நலனுக்காக தமிழர் நலன் தமிழர் நலன் சொல்லக்கூடிய இன்றைக்கி கூட்டணி யாராவது ஒருத்தர் வந்து பேசுனாங்களா? பேசலை. இதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். திராவிடம் என்பது காமத்துக்கு பிறந்தது, தமிழ் தேசியம் என்பது நல்ல காதலுக்கு பிறந்தது. காதல் தான் உயிரோடு உணர்வோடு கலந்து நிற்கும்.
காமம் இருக்கும் வரை தான் திராவிடம் இருக்கும். காமம் முடிஞ்சு போச்சுன்னா துரத்தி விட்டு ஓடிடும். அதனால் இப்போ திருப்பும் உங்களோட காதலோடு வந்திருக்காரு. இந்த 6 மாத காலத்தில் உங்கள் மீது அன்பு கொண்டு காதல் கொண்டு வர்ணிப்பார். மானே தேனே பொன்மானேன்னு இந்த கமலஹாசன் படத்தில் ஒன்று வரும் பாருங்க, அந்த பொறுக்கி எங்கே பொறுக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அது மாதிரி திமுக திரும்பவும் உள்ளே வரும். உங்களோட நான் இருப்பேன் பாரு, உங்களோட ஸ்டாலினும் பாரு, மக்களை தேடும் பாரு. இப்போ தான் தாயுமானவர்னு உள்ளே வந்துடுவார். அதனால் மக்கள் ஏமாறாதீங்க, திராவிடத்தை ஓரம் கட்டிடுங்க. ஒரே ஒரு முறை தான் வாய்ப்பு. வீழ்வது நாமாயிடும், வாழ்வது தமிழாகட்டும் தமிழர்களாகட்டும். உங்கள் வாக்கை நேர்மையான ஒரு அரசியல்வாதிக்கு போடுங்க. நன்றி, வணக்கம்.